அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஐயா, இப்போ வந்து ஒரு மனிதன் இருக்கிறாரு. அவர் வந்து கோவிலுக்கும் போல சாமியும் கும்பிடல,
ம் சரி
சரிங்களா? அவர் வந்து எந்த பாவம், அவர் கண் தெரிஞ்சு எந்த பாவமும் பண்ணல. அவர் வந்து நேர்மையாக உழைக்கிறாரு.
சரி.
தன்னோட குழந்தை, தாய், தகப்பன், மனைவி, குழந்தை நல்லபடியாக வாழ வைக்கிறார். முடிஞ்ச அளவுக்கு நல்ல காரியம் தர்மமும் செய்கிறார். அவருக்கு வந்து உதவின்னு கேட்குற உதவுறார். அவர் எந்த கோயிலுக்கும் போகல, எந்த அபிஷேகம் பூஜை எதுவுமே பண்ணல. தான் உழைப்பே தெய்வமாக நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கார்.
சரி.
இன்னொருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க கோவிலுக்கும் போகிறாரு, எல்லா சாமியும் கும்பிடுறாரு.
சரி. சரி.
முக்தி அடையிறதுக்கு இந்த மாதிரி பா குருமார்கள் தேடி பயணமும் பண்ணிட்டு இருக்காரு.
சரி.
இவங்க ரெண்டு பேருக்குள்ள கடவுளோட அருள் யாருக்கு கிடைக்கும்?
ம் எந்த பாவம் பண்ணாத கோயிலுக்கு போகாமல் இருந்தால் தெரியுமா, அவருக்கு தான் கிடைக்கும். ஏன்னா நான் கோயிலுக்கு போகிறேன்னு கோயிலில் இருக்கிற தேங்காயெல்லாம் திருடின்னு வீட்டுக்கு போயிடக்கூடாது. சாமி கும்பிட போகிறேன்னு கோயிலுக்கு போகிறேன்னு கோயில் சொத்தெல்லாம் கொள்ளாச்சின்னு இருக்கக்கூடாது. சாமியை கும்பிட்றேன், ஆனால் செயல் சரியில்லையே. ஆனால் சாமியே கும்பிடல, செயல் நல்ல செயலாகுது. நல்ல செயலாக எவங்க தான் அவனுக்கு தான் இறைவன் துணை இருப்பான். எல்லாம் அப்பாங்கெல்லாம் என்ன ஆகுறாங்க, பிள்ளைங்களை வந்து சொத்து சுகத்தை விற்கிறாங்க. பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும், நல்ல நிலைக்கு கொண்டாடணும், நம்ம கஷ்டப்பட்டதெல்லாம் போகட்டும் அப்படின்ட்டு இப்போ தாய் தகப்பெல்லாம் அதை தான் பண்ணின்னுக்குறாங்க.
ஆமாய்யா.
ஆனால் பிள்ளைங்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, அம்மா அப்பா இருக்கிறது நமக்கு இடைஞ்சலாக இருக்குது, நம்மளுடைய பிரிஸ்டேஜுக்கு அது சரியாக வரல அப்படின்னு அம்மா அப்பாவெல்லாம் எடுத்துன்னு போய் அனாதை ஆசிரமத்தில் சேர்த்துன்னுக்குறாங்க இல்லை. ஆனால் இது இப்போ மட்டும் நடக்கலை, அன்றைக்கே மகாபாரதத்துலேயே நடந்தது. அது
ஓ
திருதராஷ்டிரம் பண்ணுற சேஷ்டை பிடிக்காம எவ்வளோதான் சத்தியவதி சொன்னாலும் கேட்காம தாய் ம அரண்மனையை விட்டே வெளியேறிட்டாங்க இல்லையா?
ஆமாம்,
காட்டில் போய் வாழ்ந்து செத்தாங்க அன்னைக்கு. அன்னைக்கு நடந்தது இன்றைக்கும் நடந்துன்னு பூமியில்.
நடந்ததா அதே போல
அதே நேரத்தில் இந்த ஞானத்தை பற்றி இதனுடைய சக்தி என்னான்னு நான் சொல்லின்னுக்கிறேன். பல வருஷமாக, நாற்பது வருஷமாக பேசின்னுக்கிறேன். அந்த காந்தாரியினுடைய தவம் வீணாச்சா அப்படின்னா வீணாகலை.
இல்லையா? வீணா.
அப்போ துரியோதனுடைய உயிரை காப்பாற்றணும்னா என்ன பண்ணணும்னா காந்தாரி கண் திறக்கணும்.
இல்லை, காந்தாரி கண்ணை திறந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா நிர்வாணமாக நிற்கணும் துரியோதனன்.
ஆமாம்
அந்த நிர்வாணத்தை தன்னுடைய தாயை பார்க்கணும். பார்க்கும்போது அவனுடைய உடல் வஜ்ரமாக மாறிடும். அந்த வஜ்ரமாக மாறின உடலில் எது அடித்தாலும் அடிபடாது அப்படின்றதுக்காக அந்த வேதவியாசர் சொல்கிறார், ஒரு புள்ளியானா காப்பாற்றிக்கோ அப்படின்ட்டு.
ஆமாம். ம்.
இல்லை அதான் சொன்னார்.
ஆமாய்யா. ஆமாம்.
இல்லை நான் சொல்ல.
இல்லை இல்லை.
ஆமாம். அப்போது அந்த அந்த துரியோதனங்கிட்ட அம்மா சொல்கிறாங்க, நைனா போய் குளிச்சுட்டு நிர்வாணமாக வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னுட்டு தாய்கிட்ட ஒரு புள்ள எப்படி நிர்வாணமாக வர்றது, பருவம் வந்த புள்ள. அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், கணவிக்கும் தாய் மனைவிக்கும் தாய்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு. மனைவி செய்கிற வேலையே தாயால் செய்ய முடியாது.
தாயால்
தாய் வந்து ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு வரைக்கும் தான் ஒரு பிள்ளைக்கு தொண்டு செய்ய முடியும், கடைசி வரைக்கும் செய்ய முடியாது. ஆனால் மனைவி வந்து கடைசி வரைக்கும் செய்வாள். அதனால தான் சொன்னால் தாய்க்கு பின் தாரணும். தாய் வந்து பிள்ளைங்களுக்கு பாதி காலம் வரைக்கும் அவ காப்பாற்றுறா, மீதி காலத்தை மனைவி காப்பாற்றுறாடான்னா. ஆனால் இப்போ கணவனும் அதை மதிக்கிறது இல்லை, மனைவிங்களும் அதை மதிக்கிறது இல்லை, இல்லையா? அந்த மாதிரி அந்த துரியோதனனை குளிச்சுட்டு வர சொல்கிறான். கண்ணம் பார்த்தான், இவன் இப்படி போனான்னா பீமனால் இவனை கொல்ல முடியாது, எந்த கதாயுதமும் இவனை தாக்காது அப்படின்னுட்டு, என்னடா ஒரு பித்த தாய்கிட்ட போய் நிர்வாணமாக போய் நிற்கிற, ஒரு இலையானா வச்சு மறைச்சிக்கின்னு போடா அப்படின்னு. அந்த இலையை வாழை இலையை வச்சு கட்டிக்கின்னு வந்ததால் அவனுடைய உடல் முழுக்க வஜ்ரமாக மாறிச்சு. ஆனால் அந்த தொடைப்பகுதி மாறாது போச்சு. அந்த தொடைப்பகுதி மாறாத போனதால் அந்த போரில் என்ன பண்ணிட்டான் துரியோதன, கண் பீமன் எப்படி எப்படியோ அவனை அடிச்சு பார்க்குறான், அடிக்க முடியல. அப்போ கண்ணை மறைஞ்சுன்னு சொல்கிறான், தொடையில் அடிடா அப்படின்றான். ஏன்னா அங்கே அடித்தாதான் அவனுக்கு உயிர் போகும்.
உயிர் போகும்.
அதனால் அந்த தொடைப்பகுதி வஜ்ரமாக மாறல. அதனால் தொடையில் அடிச்ச பிறகு அவன் சாவான் இல்லை.
ஆமாம்.
அப்போது அந்த சும்மா அவ கண் கட்டிக்கின்னு காத்துன்னு இருந்தா காலம் ஃபுல்லாக. அந்த கண் கட்டினதால் அதனுடைய சக்தி எவ்வளோ ஒரு மனுஷனை கொல்லாத அளவுக்கு வஜ்ரமாக மாற்றக்கூடிய அந்த நெருப்பு மாறுச்சு. அதுதாம்மா அந்த யோக நெருப்பு.
யோகம் இருக்கு.
அதனால தான் இதை உருப்படியாக செய்யுங்க, இது ஏதோ உபதேசம் வாங்குறதால ஒரு பயனும் இல்லை, இதை செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கே உதவும் அப்படின்னு சொல்லின்னுக்கிறான். அதுக்கு தான் சொல்லு
அப்போது கடைசியில் வந்து கிருஷ்ணர் சொல்லி தான் அதுவும் பண்ண முடிஞ்சுது.
ஏம்மா.
கிருஷ்ணரால தான் அது துரியோதனை தடுத்தது கிருஷ்ணர் தான்.
ஆமாம், கிருஷ்ணனால தான் பாண்டவருங்க ஜெயிக்க முடிஞ்சது, இல்லைன்னா கௌரவருங்க ஜெயிச்சிருப்பாங்க.
ஜெயிச்சிருப்பாங்க.
ஆனால் அந்த கிருஷ்ணனுக்கே சாபம் கொடுத்தா காந்தாரி என்ன பண்ணா, வேடனால நீ கொல்லப்படுவ,
காந்தாரி அவனோட வம்சமே அழிச்சிட்டான்.
அழிஞ்சு போயிடும், யாதவ வம்சமே அழிஞ்சிடும் அப்படின்னு சாபம் கொடுத்தான். இன்னைக்கு இந்தியாவில் முக்கால் பாகம் வந்து யாதவர் தான் இருந்தாங்க ஒரு காலத்தில். ஆனால் இன்றைக்கி யாதவரே சில குறிப்பிட்ட இடத்துல தான் இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா காந்தாரியினுடைய சாபம் இன்றைக்கும் நடந்துனுக்குது.
நம்ம கும்பகோணத்தில் ஒரு கோயில் இருக்குது, ஒரு குளம் இருக்குது. ஒரு குளம்னு இருந்ததுன்னா அதில் தவளைங்க உருவாயிடும். எங்கே தவளை உருவாகுதோ அங்கே பாம்பும் உருவாயிடும். அந்த கோவில்களில் ஒரு மகான் இருந்தார். அவர் தியானம் பண்ணுறார். தியானம் பண்ணும்போது அந்த குளத்தில் ஒரு தவளையை பாம்பு பிடிச்சிக்கிச்சு. பிடிச்சி பாம்பு வந்து பிடிச்சின்னா உடனே முழுங்காதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக தானே தள்ளும். இது தள்ள தள்ள அந்த தவளை கத்திங்க கிடக்குது. இதை நான் கூட சின்ன வயசில் என்ன பண்ணுவேன், இந்த மாடு மேய்க்கும்போது பாம்பு வந்து தவளையை பிடிச்சிக்கும், அது கத்தும். அதை உன்னிப்பாக கவனிப்பேன். நான் எந்த பக்கம் கத்துதோ போய் அந்த பாம்பை கொன்னுடுவேன், பாம்பை கொன்னுடுவேன்.
பாம்பு பாம்பு அடிச்சிருவீங்க. ஓ.
இது எனக்கு ஒரு தமாஷா இருக்கும் அப்போல்லாம். இப்போ பயமாக இருக்குது, அப்போ தமாஷா இருந்தது அது. அந்த மாதிரி அந்த தவளை வந்து கத்து கத்துறது இவருடைய தியானத்துக்கு இடைஞ்சலாக இருக்குது. அதனால் அப்போ அவர் சாபம் கொடுக்குறாரு, இந்த குளம் இருக்கிற வரைக்கும் ஒரு பாம்போ ஒரு தவளையோ உருவாகக்கூடாதுன்னு. இன்னைக்கு வரைக்கும் இல்லை, அதில் பாம்பும் இல்லை தவளையும் இல்லை.
அங்க இருக்கிற தண்ணியில
ஆமாம், அந்த குளத்தை, அந்த கோயில் குளத்தில் இருக்கிற தண்ணியில். அப்போது மகான்களுடைய வார்த்தைகள் பொய்யாகவே ஆகாது. பொய்யான விஷயத்தை மகான்கள் பேசுறது கிடையாது. உலகத்தில் எது நடக்க போதோ அதை மட்டும் சொல்லிட்டு போவாங்க. ஆனால் அது அந்த காலத்துக்கு எடுபடாமல் இருக்கும். ஆனால் அதுதான் நடைமுறைக்கு வரும். அந்த மாதிரி வந்ததான் மகாபாரதம்.
அப்போ தாயோட சாபம் பிள்ளைகளுக்கு பலிக்குங்களா?
எல்லாரும் பலிக்கும். நல்ல தாயாக இருந்தா, கண்ட தாயாக இருந்தால் எப்படி பலிக்கும் சொல்லு? தாயின்னு பேர். ஆனால் சில பிள்ளைங்களை தன்னை தன்னை அர்ப்பணித்து வளர்க்குற தாயும் உண்டு, பிள்ளைய கெடுக்கிற தாயும் உண்டாச்சே. அப்போ எந்த தாய் இது பலிக்கும்? அதனால தாய் பல விதம் இருக்கிறாங்க. பேர் என்னமோ தாய் தான் சொல்லு. மாமியார் மாமனாரை தன்னுடைய தாய், நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன். ஒரு மாமியார் மாமனார், நீ தாயை விட்டுட்டு வந்திருக்கிறீங்க, உனக்கு மாமியார் மாமனார் தான் தாய் இல்லையா? உங்கள் அம்மா அப்பாவுக்கு அவங்க மருமவாள் தான் பொண்ணு. அப்படி வாழ்ந்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் பிரச்சனை இருக்காது நீட்டு. ஆனால் இங்கே வந்த உடனே மாமியார் இருக்குது எஞ்சில் நச்சு தத்துறீங்களே, அது என்ன அப்புறம் தாய் அங்கே பேயா இல்லை மாறி போகிறீங்க. அதனால் நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தான் தாய் ஸ்தானமும் மருமவ ஸ்தானமும் பிள்ளைங்க ஸ்தானமும்.
ஆத்மான சாமி.
ஆத்மானம் சாமி.
நல்லா இருக்கல சாமி?
அருமையாக இருக்கும் சாமி.
சின்ன பிள்ளை என்னமோ குறைவாக சொல்லியிருந்தா கோச்சுக்கிறேன் சாமி.
சின்ன பிள்ளை?
நான் ஒரு சின்ன பிள்ளை என்னமோ குறைவாக சொன்னேன்னா
ஆமாம், ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தான் ஆகுது. ம், சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சாமி.
ம்,
இந்த இளைஞர்களுக்கும் ஏழையாக உள்ளவங்களுக்கும் பணக்காரர்களுக்கும் ஒரு அறிவுரை சொல்கிறேன். ஏழ்மையாக உள்ளவங்க மாணவர்கள் வந்து யாரும் பதட்டப்படாதீங்க. தாய் இல்லாமல் வளரலாம், தகப்பன் இல்லாமல் வளரலாம், ரெண்டு பேருமே இல்லாமல் வளரலாம்.
நமக்கு எதிர்த்தாப்புல ஒருத்தன் போகும்போது நல்லா இருப்பான், வசதியோடு இருப்பான். நம்ம ஏன் அப்படி பாதிக்கப்பட்டிருக்கோம்னு நினைக்காதீங்க. வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கமே ஏன்னு யோசனை பண்ணாதீங்க. அதெல்லாம் இறைவன் உங்களை ஒரு பாடம் நடத்தி கொண்டு வராரு. அதனால நம்ம வளரலன்னு மட்டும் டாக்கு மாறாதீங்க. எப்போ இருந்தாலும் துன்பத்தில் இருக்கிறவங்க கொண்டு ஒரு நாள் இன்பத்தில் வச்சுருவாங்க. அது இறைவனோட கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு வந்து கஷ்டங்கிறது இறைவன் கொடுக்குற ஒரு பாடம். அதுல நீ தேர்ச்சி பட்டு வந்தாதான் அடுத்தபடி நீங்க மேலே போக முடியும். அதனால யாரும் இன் துன்பத்தை கஷ்டப்படும் கஷ்டப்படாதீங்க. ஏன்னா எனக்கு ஏழு வயசுல எங்கள் அப்பா அம்மா இருந்தாங்க. அப்போ இந்த ஏக்கம் எனக்கு வந்துச்சு. துணிக்கு கஷ்டம், சாப்பாட்டு கஷ்டம், அன்பு பண்பு கஷ்டம், பாசத்துக்கு கஷ்டம். வேலை பார்க்காத வயசுல பெரியோர் பார்க்குற வேலையை நான் சின்ன பிள்ளையா இருந்து பார்த்தேன். அப்போல்லாம் அந்த எண்ணம் நமக்கு வந்துச்சு. வந்து ஓரளவு இருந்தோம். நம்ம ஏன்டா நம்மளுக்கு கஷ்டம் வருது, இதுக்கெல்லாம் என்ன காரணம் ஏதோ அப்படின்னு ஏத்தாப்புல ப படிச்சுக்கிட்டு இருப்பான். அவங்க வீட்டில் நான் வேலை பார்த்துட்டு இருப்பேன். அப்போ அந்த ஏக்கம் வந்துச்சு. இந்த ஏக்கம் என்ன ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்காது. என்ன எனக்கு ஒன்றுன்னு வரணுங்கிற ஒரு வைராக்கியம் இருந்துச்சு. ஆனால் முடியாதுங்கிற ஒரு எண்ணமும் அதில் உள்ள உள்ள குத்திக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் தாய் இல்லைங்கிற கஷ்டமும், தகப்பன் இல்லாத கஷ்டமும், சோறு இல்லாத கஷ்டமும், துணிமணி இல்லாத கஷ்டமும், இன்பம் இல்லாத கஷ்டமும், துன்ப கஷ்டமும் எல்லாத்தையும் கொண்டு போய் இன்னைக்கு உங்களோட இடத்துல வச்சிருச்சு. வாழ்க்கையில என்ன மாதிரிக்க துன்பப்பட்டது என்னை யாருமே கிடையாது. இன்னைக்கு நான் இன்பப்பட்டு இருக்கிறதுக்கும் யாருமே கிடையாது. அந்த இன்பத்தில் கொண்டு என்னை இறைவன் வச்சுட்டான். எனக்கு தாயோ தகப்பனோ அண்ணனோ தம்பியோ சித்தப்பனோ பெரியப்பனெல்லாம் எனக்கு கொடுத்து வரேன். இந்த இறைவன் என்னை கொண்டு போயிட்டு அந்த கஷ்டத்துலேருந்து என்னை பாடம் பண்ணி அந்த பாடத்தை மனசுக்குள்ள வச்சு கொடுத்த பொருளை நம்ம பக்குவமாக வச்சுக்கணும்னாக்கா அந்த பாடம் படிக்கணும். செலவு பண்ணுறோம், அதுக்காக ஒரு கஞ்சனாவும் இல்லை, அதுக்காக நான் பெரிய பணக்காரனாகவும் இல்லாமல் அந்த கஞ்சத்தனம் இல்லாமல் அழகாக அந்த எல்லாரும் கொடுத்து வர மனப்பான்மை எனக்கு கொடுத்துருக்கலாம். அதனால யாரும் வந்து இளைஞர்கள் கல்வி கற்கும்போது கஷ்டத்தோட கல்வி கற்றாதான் அந்த உங்களுக்கு பின்னால் என் வயசு வரும்போது உங்களுக்கு நல்லா இருக்கும். நாங்களாம் வயசாயிருச்சு, நாங்களாம் நாங்களாம் கஷ்டப்பட்டு அனுபவத்தை நாங்கள் உங்களுக்கு சொல்லணும். அதனால் எல்லா இளைஞரும் தவறான வழிக்கு ஈடுபடாதீங்க, தவறான வழிக்கு போகாதீங்க. உங்களுக்கு வாழ்க்கை கஷ்டம் ஒரு பாடம், அதுக்கப்புறம் ஏட்டு படிப்பெல்லாம் பின்னால் வராது, அது ஒன்றுத்துக்காகாது. வாழ்க்கையில் கஷ்டம்தான் முதல் பாடம். அதில் நான் அனுபவித்து இந்த இடத்துல நான் வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால எல்லாரும் இளைஞர்கள் யாரும் எந்த வேதனையும் படாமல் கல்வி கற்க வேண்டும் கேட்டுக்கிறாங்க.
இப்போ ஐயா கஷ்டம் கஷ்டம்னாரு. ஒரு காடு, அதில் பெரிய மரம் இருந்ததுதான்.
அந்த மரம் வந்து பல நூறு வருஷம் ஆயிடுச்சான் மரம் வந்து. அப்படின்னா எவ்வளோ பெரிய மரம் இருக்கும். அவ்வளோ பெரிய மரத்தில் நிறைய பறவைங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்குது. அந்த பறவைகளுக்கு தேவையான எல்லா விதமான பழம் பூ எல்லாமே அந்த மரம் கொடுத்துக்கினே இருந்துதான். அப்போது இந்த பறவைங்கள்லாம் சொல்லிச்சான், எங்கள் தாத்தா காலத்துலேருந்து உங்களை பார்த்துன்னு இருக்கிறோம். அது பறவைங்க பேசுதான், ஒரு கற்பனை தான். எங்கள் தாத்தா இங்கே இந்த மரத்தில் தான் பிறந்தார், எங்கள் அப்பா இந்த மரத்தில் தான் பிறந்தார், இப்போ நாங்களும் தான் பிறந்திருக்கோம், நாளைக்கு எங்கள் பிள்ளைங்களும் இந்த மரம் தான் இந்த மரத்தில் தான் பிறக்க போகுது. அப்போ நாங்கள் எல்லாரும் இந்த மரத்துக்கு ரொம்ப நன்றியுடையவராக இருப்போம் அப்படின்னு அந்த பறவைகள்லாம் வந்து தினமும் சொல்லிக்கினே இருக்குமா, எங்கள் தலைமுறையெல்லாம் உங்களால் தான் வளருது அப்படின்னு மரத்துக்கு ரொம்ப. இதெல்லாம் கேட்டுக்கினே இருந்த மரத்துக்கு ஒரு திடீர்னு ஒரு சந்தேகம், இவங்கெல்லாம் சொல்கிறாங்களே இதெல்லாம் உண்மையாக தான் இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் அதுக்கு வந்துச்சான். சரி, இந்த சந்தேகத்தை நாம் எப்படி நிவர்த்தி பண்ணிக்கிறது அப்படின்னு என்ன பண்ணிச்சான், அது பூ பூக்கத்தை நிறுத்திச்சான், காய் காய்க்கிறதை நிறுத்திச்சான், பழக்கத்தை நிறுத்திச்சான். நிறுத்திடுச்சு. நிறுத்தின உடனே என்னாச்சு, ஒரு இலை தான் இருக்குது அங்கே. ஒரு நாள் பார்த்ததுங்க பறவைங்க, ரெண்டு நாள் பார்த்ததுங்க. இப்போ அந்த பறவைகள் என்ன பண்ணுச்சு, இந்த மரம் அவ்வளோதான் போலுதே, இந்த மரத்தை நம்பி நம்ம உக்காந்துருந்தா நம்ம பரம்பரையாக அழிஞ்சிரும் போலுதே, நம்ம பரம்பரையே காப்பாற்றுற மரம்னு சொல்லியிருந்ததுங்க. இப்போ அதே மரத்தை பார்த்து இந்த மரத்தை இனிமேல் நம்பி இங்கே இருக்கக்கூடாது, வேற நல்ல மரத்தையா பார்த்து தேடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிச்சான். இதுதான் இந்த உலகம். இந்த மரம் மாதிரி தான் காலம் நமக்கு சில சோதனைகளை கொடுக்குது. சோதனைகள் எதுக்கு கொடுக்குதுன்னா, உன் கொள்கையிலே நீ உறுதியா இருக்கிறியா இல்லையா, நீ எதை ஒரு விஷயத்தை நம்புறியோ அந்த நம்பிக்கையை நீ கடைசி வரைக்கும் காப்பாத்துறியா அப்படின்னு உன்னை கொஞ்சம் அசைச்சு பார்க்கும். உனக்கு தைரியம் இருந்ததுன்னா, உனக்கு சாமர்த்தியம் இருந்ததுன்னா, உன்னை அசைச்சு பார்க்கறத ஆடாம நீ நிற்க பழகிட்டேன்னா உனக்கான பலன் நிச்சயமா உண்டு. ஏன்னா அந்த பறவைகளை அந்த மரம் எப்படி சோதிச்சு பார்த்ததோ, இந்த உலகன்ற இந்த கடவுள் நம்மளையும் சோதிச்சு பார்ப்பான். எதுக்காகனா நம்மளை தெத்துறதுக்காக இல்லை, நம்மளை பக்குவப்படுத்துறதுக்காக. நீ ஆரம்பத்தில் எதை நம்பி வந்தியோ, எது உனக்கு அச்சா நீ நினைச்சியோ அதை நீ சாகிற வரைக்கும் உறுதியாக இருக்கணும். வந்த காலை விட்டு போட்டு வந்தவங்க காலெல்லாம் பிடிச்சோம்னா ஊருக்கு போய் சேர மாட்டோம். அதுதான் ஒன்று உண்மைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இன்னொன்று இல்லை, சாகிறதா இருந்தாலும் அந்த காலை பிடிச்சி சாகணும் அப்படின்ற அந்த வைராகம் இருந்தால் அந்த பறவைகளோட நிலை நமக்கு வராது. சரிங்களா? மரம் மரம் போனால் எத்தனை மரத்துக்கு நம்ம போக முடியும்? புரியுதுங்களா? அந்த மாதிரி குருநாதர் என்ற மரமும் சீடர்களுக்கு சில சோதனைகளை வைப்பாரு. இவனோட வார்த்தைக்கு வார்த்தை குரு குரு குருன்றானே, இவன் குருன்னு சொல்றது உண்மைதானா? ஒரு நாள் டெஸ்ட் வச்சு பார்த்தா என்ன அப்படின்னு குருநாதரும் டெஸ்ட்டு வைப்பார். வைக்கும்போதே அந்த டெஸ்ட் எப்படி இருக்கும்? நமக்குள்ள ஒரு விஷயம் ஏற்கனவே இருந்தது, அது இப்போ மூடி வச்சிருக்கிறோம், அடிக்கலை. அது என்னது? ஆணவம். அந்த ஆணவத்தில் ஒரு நெருப்பை கொளுத்தி அப்படி போட்ட உடனே அது பஞ்சு, யார் கொளுத்தி போட்டாலும் பிடிச்சிக்கும். அதை நமக்கு கொஞ்சம் ஊட்டி விட்ட உடனே குரு குரு குருன்னதெல்லாம் போய் வேற மாதிரி ஆகிடும். அப்போ இது சோதனைக்கான காலன்றதை நாம் புரிஞ்சிக்கணும்னா நாம் தப்பிச்சு கரை சேருவோம். வாழ்க்கையில் சோதனை எப்போ வேணா எப்படி வேணா வரும். ரோட்டில் தான் ஆக்சிடென்ட் ஆகும்னு கிடையாது, உக்காஞ்சத்துலேயே ஆக்சிடென்ட் ஆகும். புரியுதுங்களா? அதனால் வாழ்க்கைன்றது நம்மளை தடம் மாற்றாமல் போகணும்னா எப்பவுமே தெளிவாக இருக்கணும். புரியுதுங்களா சாமி? அந்த தெளிவு இருந்தால் கஷ்டன்ற ஒன்று வராது. நம்பிக்கையெல்லாம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க கஷ்டம் வரும், ஆனால் வலி இருக்காது. உடல் பலம் இல்லாத ஒரு அடி வாங்கினா அழுவான். உடல் பலம் இருக்கிறவன் அடி வாங்கினா அழுவானா? அழமாட்டான். அடி வாங்கணுன்றது விதியாக இருந்தாலும் உனக்கு பலத்தை கொடுத்து அதை தாங்கக்கூடிய சக்தியை உனக்கு இறைவனும் நம்ம குருநாதனும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. தாங்கிறதுக்கு தான் பிறந்தவன் நீ. அதனால் தாங்கி பழகிட்டோம்னா எல்லாத்துலேருந்தும் வெளியே வரலாம். தாங்கக்கூடிய பக்குவம் நமக்கு வேணும். சரிங்களா? அப்போ கஷ்டன்றது நம்ம வாழ்க்கையில் இருக்காது. நல்ல சாமி, நல்லது.
அதே மட்டும் இந்த பணம் படைத்தவர்களுக்கு சில இளைஞர்களுக்கு சொல்றேன், வசதி படைத்த இளைஞர்களுக்கு சொல்றேன், கல்வி கற்கிற இடத்துல உங்களுக்கு வந்து இந்த வசதி வாய்ப்பை காட்டாதீங்க.
என்ன சாமி? ம்.
வாழ்ந்தவங்க கேட்டா வரையறுப்புக்காக தான் சொல்லியிருக்காங்க. நீ எவ்வளோ செல்வத்தை நீ பண்ண அவனுக்கு மேலே அசைக்கிறியோ அது ஒரு நாள் உனக்கு அந்த அடிப்பட்டத்தோடு கேவலம் ஒரு நாளைக்கு கொண்டு கீழே வச்சிடும். ஆனால் படி படிக்கும் இடத்துல வந்து இளைஞர்கள் தன் வசதி வச்சிருக்கோம் அப்படிங்கிறத காட்டாதீங்க. அந்த உங்க இடத்துக்கு அவர் வந்துருவாரு, ஆனா அவர் இடத்துக்கு நீங்கள் போயிருவீங்க, அது நிச்சயமான உண்மை. இந்த பாடத்தில் ஒரு வலிமை என்னன்னா, இந்த பாடம் எனக்கு செயல்கள் ஏகப்பட்ட தவறு இருந்துச்சு, என்னைய திருத்தி கொண்டு நல்ல இடத்துல வச்சிருக்காங்க. என் தாய் கொடுக்காத ஒரு பாசம், தகப்பன் கொடுக்காத பாசம், பெற்றோர் கூட பிறந்த சகோதரர் கொடுக்காத பாசம், யாருமே திருத்த முடியாத ஒரு அன்பு கின்பு எல்லாமே சேர்த்து எங்களுக்கு குரு எனக்கு கொடுத்து இன்னைக்கு நல்ல இடத்துல உட்கார வச்சிருக்காரு. எனக்கு இந்த பாடத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் சில நிகழ்ச்சியெல்லாம் நான் சொல்லக்கூடாது மைக்கில், அதெல்லாம் அடைஞ்சிருக்கேன். அதெல்லாம் அடைஞ்சு அடைஞ்சு இன்னைக்கு கூட நேத்தி கூட ஒரு நல்ல நிகழ்ச்சி நான் மனசு நொந்து போய் உட்காந்துருந்தேன். அது ஒரு ஒரு தாய் எப்படி உணவு ஊட்டி பள்ளிக்கு அனுப்புவாளோ, தாய் எப்படி துணிமணி மாற்றி பள்ளிக்கு அனுப்புவாரோ, ஆ அது மாதிரிக்கே என்னைய அந்த வேலையை முடிச்சு பஸ் ஏற்றி விட்டாரு என் குருநாதர்.
ஆ அடைஞ்சு வந்து உட்காந்து சாமி. அதனால யாரும் வந்து துன்பப்படுற நினைக்காதீங்க. என் குருவை நடிச்சிட்டு படுங்க, பொழுது விடிஞ்சு எந்திரிச்சிருவீங்க நீட்டா.
ஆத்மானம் சாமி.